அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வியாழக்கிழமை, ஏப்ரல் 15, 1999 காலை 8 மணி. அன்பு படைத்தவனை நோக்கி எழுகின்ற அழுகுரல் போன்றது. அது அவரையும் அவரது படைப்பையும் இணைக்கின்ற பிணைப்பாகும். அன்பு அவரது உணவாகும், அதன் உட்கரு அவர் பருகும் பானமாகும். எஞ்சியிருக்கும் மற்றவை அனைத்தும் வெறும் பௌதீக அதிர்வு மட்டுமே. கதவுகளை திறக்கக்கூடிய திறவுகோல் அது என்பதை நீ புரிந்துகொள்ள வேண்டும். அது உனது உயிரணு ஒவ்வொன்றையும் மின்ன வைக்கக்கூடிய பிரகாசமான அதிர்வாகும். அன்பு. அன்பு. இதுதான் நான் பரிந்துரைக்கும் விஷயம். இந்த உன்னதமான சங்கிலித் தொடரில் வந்து இணைந்துகொள். நமது அதிர்வுகள் ஒருங்கிணைக்கப்படட்டும். தெய்வீக இறக்கைகள் உன்னை சுமந்து செல்லட்டும். ஆழ்ந்த மகிழ்ச்சி மிக்க இத்தருணங்களின் சுவையை நீ பெறும்போது. வாழ்க்கையின் உண்மைகளையும் மனித மட்டத்திலுள்ள உனது துயரங்கள் அனைத்தையும் மறந்துவிடுவாய். உலோகத்தை தங்கமாக மாற்ற விழைகின்ற சகவாதியானவர். பயனற்ற ஒரு செயல்முறையில் நேரான பாதையிலிருந்து விலகிச் செல்கிறார். உண்மையான தங்கம் அவருக்குள் இருக்கிறது. அவர் அதனை அறியாதிருக்கலாம், ஆனால் அறியாத நிலையில் இந்த கண்டுபிடிப்பிற்காகத்தான் அவர் தீவிர ஆவல் கொண்டுள்ளார். பொக்கிஷம் எங்கிருக்கிறது என்பதை ஏற்கனவே புரிந்துகொண்ட நீ. உனது தேடலை இடைவிடாத முயற்சியுடன் தொடர்வாய். உயரப் பறத்தல். ஒரு நாள் விடியலில் அற்புதமான காட்சி விரிவதை நீ காண்பாய். ஆயிரக்கணக்கான தங்கத் தகள்கள் உன் இதயத்தில் நடனம் ஆடுவதைக் காண்பாய். மேலும் உனது உள்முகமான ஆனந்தம் எல்லையற்றதாக இருக்கும். பொக்கிஷத்தை தேடிக் கொண்டிருக்கும் குழந்தைகளைப் போல் இரு. அதைக் கண்டுபிடிக்கும்போது அத்தனை பெரும் அழகிற்கு முன்னால் நீ பேச்சற்று வாயடைத்துப் போய்விடுவாய். துடிப்புடன் செயல்படு. என்றும் நம்பிக்கை இழக்காதே. அது ஒன்றே விவேகமுள்ள ஒருவர் மேற்கொள்ளக்கூடிய போதிய அளவு பயன்மிக்க ஆராய்ச்சி ஆகும். என் குழந்தாய், தோற்றத்தின்மீது மனதை செலுத்தாதே. நமது இலக்கியத்தில் உள்ளடங்கிய விஷயம் மட்டுமே முக்கியம் என்று நான் ஏற்கனவே உன்னிடம் கூறியுள்ளேன். வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் வருவதை விரும்புவாயாக, அது அவசியமானது. சிரிக்கிறார். அது அவ்வாறுதான் நடக்கிறது. பாபுஜி.